வைஃப் வணக்கம் மக்களே. இன்னியோட லேட்டஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, அயலி ஸ்கூலில் இருக்கிறாங்க. ஸ்கூல் முடிஞ்சிட்டு பசங்கள்லாம் வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அப்போது இங்கே இந்திராணி வந்துட்டு அவங்க பொண்ணை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வராங்க. பார்த்தா அவங்க பொண்ணு கூட அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு விளையாடிட்டு இருக்காரு. பைக்கில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. இதை வந்துட்டு இந்திராணி அவங்க சித்தப்பாவோட சேர்ந்து பார்த்துறாங்க. பாத்தியாம்மா, எவ்வளோ தைரியம் தான் அவன் குழந்தைய இது பண்ணுவான், அவன் வந்துட்டு வேணும்னே நம்ம குழந்தைய கடத்திட்டு போகிற மாதிரி இது பண்ணியிருக்கான், அவன் தான் முன்னாடி இது பண்ணியிருப்பான், நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடலான்னு சொன்னோடனே இந்திராணியும் அவங்க ஹஸ்பண்ட் மேலே இருந்த கோவத்தில் போலீஸ்க்கு வந்துட்டு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கடத்திட்டு போக பார்த்துருக்காரு குழந்தைய அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. போலீஸ் வந்து விசாரிக்க, இல்லை சார் நான் குழந்தைய சும்மா தான் இங்கே தான் பார்த்துட்டு இருந்தேன், கடத்திட்டெல்லாம் போகல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு பக்கத்தில் இருந்த அயலி கிட்ட வேணா கேட்டு பாருங்கள், அயலி ஒரு நிமிஷம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அயலியை கூப்பிட்டுட்டு போய் தனியாக பேசுகிறாங்க. இந்திராணி இங்கே பாருங்கள், அவர் கடத்திட்டு தான் போக பார்த்தாருன்ற மாதிரி சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அயலி வந்துட்டு போலீஸ்கிட்ட அவர் கடத்திட்டெல்லாம் போகலன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே செம்ம ஷாக் ஆயிடுறாங்க இந்திராணி. அப்புறமா ஏம்மா இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கீங்க இப்படி போய் சொல்கிறீங்களேன்னு சொல்லிட்டு இந்திராணியை போலீஸ் சொல்லிட்டு போயிடுறாங்க. இதனால் இந்திராணி ரொம்பவே கோவமாயிடுறாங்க அயலி மேலே. நான் அவ்வளோ தூரம் சொல்லி நீ இப்படி சொல்லிட்டல, இதுக்கு மேலே தான் இருக்குன்னு யாருன்னு உனக்கு காமிக்கிறேன், இதுக்கு மேலே நீ ரொம்ப லைஃப்பில் கஷ்டப்படுவ அப்படின்ற மாதிரி அயலிக்கு அகெயின்ஸ்டாக வந்துட்டு நிற்கிறாங்க. அடுத்தது இன்னியோட இதில் என்னென்னு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிவா வந்துட்டு அவங்க வீட்டில் பத்திரிக்கைலாம் கொடுத்துட்டு ரித்விகா வீட்டில் கொடுத்துட்டு அவங்க பொண்ணோட வந்துட்டு வராங்க. நம்ம இந்திராணி சிவாவை பார்த்தோன்னா சந்தோஷமாக பேசுகிறாங்க. எனக்குன்னு யாரும் இல்லைன்னு சிவா சொன்னதை கேட்டு, உண்மையிலேயே உங்களுக்கு யாரும் இல்லையா, கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்கன்னு சொல்ல உடனே சிவா வந்து யோசிச்சு பார்க்குறாரு. எல்லா டைம்லேயும் அயலி தான் கூட இருந்ததை யோசிச்சு பார்த்துட்ருக்காங்க. யோசிச்சு பார்த்துட்டு, இல்லை எனக்குன்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்னு சொல்ல, அந்த ஒருத்தவங்க எப்போவும் உங்கள் கூட இருப்பாங்கன்றதை நம்புங்க, நீங்கள் கல்யாணத்துக்கு வந்துட்டு வந்து சேரணும் சரியா, முன்னாடி நாளே வந்துடணும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க கிடையாது, இந்த கல்யாணத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சரியா அப்படின்னு சொல்ல, சரிங்கக்கா கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்ல, மாமாவுக்கு பாய் சொல்லுன்னு சொல்லிவிட்டு அவங்க பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு இந்திராணி சந்தோஷமாக கிளம்புறாங்க. சிவா கிட்டே பேசிவிட்டு அதோட எபிசோட் ரொம்ப முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.